ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி ஒரு மலையேற்றம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். தென்காசி ஆய்க்குடி பக்கத்தில் இருக்கிற கம்பளி மகாலிங்க மலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த மலையில் பார்த்தீங்கன்னா யாருமே ஸ்லிப்பர் போட்டு ஏறதில்லை. ஸோ நம்ம ஸ்லிப்பர் போட்டு வந்தோம் அப்படின்னா கீழேயே கழட்டி வச்சுட்டு மேலே போக வேண்டியது தான். கோயிலோட அடிவாரத்துலேருந்து நம்ம ஏறும்போது முதல்ல வலது பக்கத்தில் கைலாசநாத சுவாமி தான் இருக்காரு. இந்த மலைக்கு நாங்கள் பிளான் பண்ணி வரல, அன்எக்ஸ்பெக்டடாக வந்தோம். ஸோ அப்படியே மலை ஏறி இறங்கிடலான்னு வந்ததுனால காலையில் வர வழியிலே சாப்பிட்டுட்டோம். ஸோ சாப்பிட்டுட்டு ஏறனால எல்லாருமே கொஞ்சம் கஷ்டப்பட்டே தான் ஏறணும்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே.
சாப்பிடாம வந்தா நான்
ஏய் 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 மிஸ்டர்,
சாப்பிட்டு ஏறக்கூடாது.
2000 படி தான் போயிட்டு வந்தேன். கொல்லிமலையில் நூபுர கங்கைக்கு மேலே சும்மா 1008 படி தான் அதில் ஏற்றி வந்தேன் மாமா.
அப்ப நாங்க என்ன யாரு?
படி
சாம்பிராணி புள்ளி இல்ல மாமா, lemon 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 grass.
lemon grass. இப்படி இப்படி.
அது இவ வச்சிருக்கிற கோயில், அது ரோல் மாடல். சரி, இது எதுல போடுறது?
அது பிரியாணியில் இதெல்லாம் போடக்கூடாது.
சூப்பரா
யூஸ் பண்ணி வீடு கழுவுறோம்ல, அதில் கழுவி.
அப்படி அடி பேபி.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
ஏறன் முடிவு பிறகு எத்தனை ஸ்டெப்ஸ்?
கிளினிக்கில் இருக்க பிள்ளை எவ்வளோ எப்படி ஆரோக்கியமாக இருக்கணும். பிள்ளைங்க வா வாங்க, சாதாரண
சாதாரண ஓடி ஓடி
தரையெல்லாம் நடத்தலாமே, ஆனால் தரையை கொடுக்குமா நெஞ்ச.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே.
சூரிய சந்திர ஜோதி ஜோதி என்று ஆரியர் பொழுது
அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சு சொல்லிட்டாங்க, எல்லா சித்தரும் மகிழ்வாங்க.
அடிக்குது மாமா.
அருட்பெருஞ்சு சொல்லிட்டாங்க, எல்லா சித்தரும் மகிழ்வாங்க, போட்டுருவாங்க, அப்படியே மலர் மாலை போடுவாங்க, அப்படி போடுவாங்க.
ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நல்ல பெருமை நினைச்சிருவாங்க, அருட்பெருஞ்சு நினைச்சிருவாங்க. வாழ்க்கை எல்லா வளமும் கிடைக்கும். ஓடியாங்க ஓடியாங்க. டூர் கிடையாது, குளிக்க வரல நம்ம. சித்தர் வரல அப்புறம் வாங்கிட்டு போக போறோம். அதுக்கு தான் மெயின். அப்போ வாழ்க்கையில் பிரச்சனை கண்ண பண்ணி நீங்கிறோம், எல்லா கஷ்டங்களும் நீங்கிறோம். வாங்க அங்கே நல்லா இருப்பாரு.
வெயிட் பண்ணு.
அதுக்காக தான் போகிறோம். நம்ம சுற்றுலாவையே என்ன செய்யணும், ஆன்மீக பணியை மாற்றிடணும்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
பாப்பா பெரியவங்களோட சேர்ந்து போங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். எந்த பக்கம்
தென்காசி குற்றாலம் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சீசன் ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு familytrip போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நான் எங்கள் கசின் ஃபேமிலி எல்லாருமே போயிருந்தோம்.
எங்கள் மணி அண்ணனுக்கு தெரிஞ்ச ரத்த கண்ணீர் வடிப்பாங்களே, நான் என்ன செய்வேன்?
வரும் ஆனா வராது.
குற்றாலத்தில் பயங்கரமான மழை, அது மட்டும் இல்லாமல் அருவிகளில் தண்ணி பெருக்கெடுத்து ஓடுறதுனால மக்கள் யாரையுமே குளிக்க அலோவ் பண்ணலை. ஃபால்ஸ் எங்கேயுமே அலோவ் பண்ணாதனால பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டு வரலாம்னு சொல்லி நாங்கள் இங்கே மகாலிங்க மலைக்கு வந்திருக்கோம். சதுரகிரி மலையுமே நம்ம மகாலிங்க மலைன்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி இதையும் ஏன் மகாலிங்க மலைன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே உள்ள சிவலிங்கம் தவிர்த்து பெரும்பாலான பாறைகள் பார்த்தீங்கன்னா லிங்கம் போன்ற அமைப்பில் இருக்கிறனால இந்த மலையையும் நம்ம மகாலிங்க மலைன்னு தான் சொல்லுவோம். நாங்கள் வந்து இதை வந்து சின்ன மகாலிங்க மலைன்னு சொல்லிப்போம்.
ஆளாளுக்கு 4-5 பூரி, 2 வடையும் ஒரு பொங்கல் சாப்பிட்ருக்கு. அது சாதம் எப்படி
ஏய் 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 மிஸ்டர்,
கோயிலே காணடா, கண்ணு கெட்டுன தூரம்
வந்துருச்சு. இந்த பாறை தான் கோயில், வேற ஒண்ணுமே இல்லை.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்.
இதுதான்.
மேமூச்சி கீமூச்சி வாங்குதுப்பா.
இதுக்கு மேல குட்டி மலையை காட்ட முடியாது உனக்கு.
ரொம்ப ஈஸி.
சரி மாமா, சரி மாமா.
சரி
பெருமானே.
மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே வந்து பூஜைகள் நடைபெறும். மற்ற மலைகள் போலவே இங்கேயும் 6 மணிக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க.
கொஞ்சம் செங்குத்தா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. எல்லாருமே பாத்தீங்கன்னா உமன் பவர், உமன் பவர் காட்ட வந்திருக்காங்க எல்லாரும். ஒவ்வொரு வீட்டோட தூண் இதெல்லாம்.
Will power.
பேசிட்டு இருக்கும்போது இடையில அவன் வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோவில் ஏதாவது வந்திருக்கும்.
பொதுவாகவே மலைகள் அப்படின்னாலே அங்கே வந்து சித்தர்கள் வாழ்ந்து வர்றதாக ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி இந்த மலை மேலே இருக்க லிங்கத்தையும் சித்தர்கள் வந்து வழிபட்டு வர்றதாக நம்பிக்கை இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய வந்து ஆட்டுரல்கள் இருக்கு. அந்த ஆட்டுரல்கள் வந்து சித்தர்கள் வந்து மருந்துகள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகாலிங்க மலையில படிக்கட்டுகளோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மி தான், அதாவது சின்ன மலை தான். ஸோ எல்லாருனாலையும் ஏற முடியும். இங்க இருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கு இந்த வியூ பார்க்கறது ரொம்பவே அழகா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலை மேலே வந்தாச்சு. இந்த 2 பாறைகளுக்கு இடப்பட்ட இந்த கேப் வழியாக தான் நம்ம மேலே போய் சாமியை பார்க்க போறோம். இங்க மேலே பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் சிவபெருமானுக்கு கீழே நிறைய சித்தர்கள் உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. மலை ஏறி வந்த களைப்போட இந்த பாறைகளுக்கு நடுவுல நம்ம கொஞ்ச நேரம் உட்காரும் போது அடடா காத்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல அடிச்சிட்டு இருந்ததுங்க.
நாங்கள் எங்கே போனாலும் எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மகா மந்திரம் தான், அதை தான் உச்சரிப்போம். அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் ப்ரேயர்லாம் பண்ணும்போது அப்படி காற்றுல மிதக்கிற மாதிரியான ஒரு ஃபீலு.
சாமி அங்கிட்டு பாத்துட்டீங்களாடா? இருக்கு, வாங்க கூட்டிட்டு போறேன். Come on, follow me.
மேலே முழுவதுமே பார்த்தீங்கன்னா பாறைகளுக்கு இடுக்குல வந்து உட்கார்ற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்கும். இதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரியான இடம் இருக்குது. அங்கேயுமே சின்னதாக 2 கோயில்கள் இருக்குது. அங்கேருந்து பார்க்கும்போது வியூ வந்து வேற லெவலில் இருக்குங்க.
எச்சுக்கு போயிடாத.
இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா இங்கேருந்தே நம்ம ஷார்ட்டாக வந்து ஸ்டெப்ஸ் வழியாக கீழே இறங்கி போயிடலாம். அதுக்கான ரூட்டும் வச்சுருக்காங்க.
இனிமேதான் உனக்கு ஒரிஜினல் த்ரில்லிங் காட்ட போறேன், வா. இங்கிட்ட ஒரு கோயில் இருக்கு, நாங்க அதுக்கு போயிட்டு வந்துட்டோம். நீ படி கிடையாது, பாதை இருக்காது, வந்துரு.
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே, தனியா கூப்பிடுறானே, என்ன பண்ண போறானோ?
இன்னொரு விஷயம் இருக்குது இந்த கோயிலில் ஒரு சிறப்பு. அது என்ன அப்படி நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியல. நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி 2 டைம்ஸ் வந்திருக்கோம். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் மலைக்கு அந்த பாறைகளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குகை ஒன்று இருக்குங்க. அந்த குகைகளில் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போய் உட்காந்து ஒரு 2-3 பேர் உட்காந்தே ப்ரேயர் பண்ணலாம். அந்த அளவுக்கான ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி குகைகள் இருந்தது. இப்போ நாங்கள் வரும்போது எங்களுக்கு எந்த ரூட்டுன்னு தெரியல. ஆக்சுவலாக பாறைக்கு பின்னாடி போகணும், அது வந்து மேல் பக்கமா அதுக்கு கீழே நடந்து போகணுமான்னு தெரியல. நிறைய முள் செடிகளாக வளர்ந்துருந்தது.
ஸோ எங்களுக்கு போக தெரியாமல் நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். இல்லைன்னா அது சூப்பர் பிளேஸும் உங்களுக்கு வந்து அது நான் வீடியோ எடுத்து காட்டியிருப்பேன், இப்போ காட்ட முடியலை. நாங்கள் ஃபேமிலியாக கிட்ஸோடு வந்திருக்கோம், அதனால் ரிஸ்க் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். இல்லை அப்படின்னா நம்ம நிதானமாக அந்த ரூட்டை தேடி பிடிச்சாவது போய் பார்த்துருந்துருக்கலாம். முதல் நாள் வரைக்குமே தென்காசியில் சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு, வெளியில் எங்கேயுமே போக முடியாமல் இருந்தது. செகண்ட் டே நாங்கள் இங்கே வரும்போது மேகமூட்டமாக தான் இருந்தது, மழை பெய்யலை. பட் நாங்கள் மலை ஏறி இறங்கும் போது பார்த்தீங்கன்னா தூறல் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சீசனே செம்மையாக இருக்குது. நம்ம வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. நீங்கள் தென்காசி சைடு நீங்கள் Mahalingamalai போயிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.